நமோ வாராகி குருவே சரணம் சரணம். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைந்த த்ரீஸ்தலத்தில் யாகரிஷி வராக குருஜி ஆசிகளோடு நாளை அமாவாசையை முன்னிட்டு மாலை 5 மணி அளவில் அக்னி வாராகி அம்மனுக்கு அபிஷேகமும் யாகமும் நடைபெறவுள்ளது. அதன் தொடர்ச்சியாக உலகிலேயே மிகப்பெரிய வாராகி சிலையாக அமைந்துள்ள ஆதி வாராகி அம்மனுக்கு நவராத்திரி வைபவம் நடைபெற உள்ளது. இந்த நவராத்திரி வைபவத்தில் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை தொடர்ச்சியாக 12ஆம் தேதி வரை வைபவங்கள் நடைபெறவுள்ளது. அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் அலங்காரமும் நடைபெறவுள்ளது. இதன் தொடர்ச்சியாக நாட்டியாஞ்சலி, சொற்பொழிவு, பரதநாட்டியம் இந்த வைபவங்கள் எல்லாம் நடைபெற உள்ளது. உலகில் எங்கிருந்தாலும் ஒரு முறை வந்து இந்த நவராத்திரி விழாவில் நீங்கள் கலந்து கொண்டு வாராகியம்மன் அருளையும் யாகரிஷி வராககுருஜி ஆசிகளையும் பெற்று வாழ்வாங்க வாழும்படி அன்பு.